உங்களுக்குத் தெரியுமா? ஒரு கரடியின் வாயில் மொத்தம் 42 கூர்மையான பற்கள் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஒஸ்ட்ரிச்சின் கண்கள் அதன் மூளையை விட பெரியது. உங்களுக்கு தெரியுமா? முயல்கள் இலிகாரிஸ் லிக்கோரிச் என்ற இனிப்பை மிகவும் விரும்பும். உங்களுக்கு தெரியுமா? ஒரு லாப்ஸ்டரின் இரத்தம் வழக்காக நிறமில்லாதது, ஆனால் ஆக்சிஜனுடன் தொடர்பு கொள்ளும்போது அது நீலமாக மாறுகிறது. உங்களுக்கு தெரியுமா? ஆர்மடில்லோ என்ற விலங்கு ஒரே நேரத்தில் 4 குட்டிகளைப் பெறும். அவற்றின் பாலினம் அனைத்தும் ஒரே மாதிரியாக இருக்கும். உங்களுக்கு தெரியுமா? ரெயின்டியர் பழங்களில் குறிப்பாக வாழைப்பழத்தை மிகவும் விரும்பி சாப்பிடும். உங்களுக்கு தெரியுமா? ஒரு கோழியின் மிக நீண்ட பறப்புக் காலம் வெறும் 13 வினாடிகள் மட்டுமே. உங்களுக்கு தெரியுமா? பறவைகள் தங்கள் உணவை விழுங்க ஈர்ப்பு விசை அவசியம் தேவைப்படும். உங்களுக்கு தெரியுமா? ஒரு பூனையின் ஒவ்வொரு காதிலும் 32 சிறிய தசைகள் உள்ளன. அவை தனித்தனியாக சுழல முடியும். உங்களுக்கு தெரியுமா? தங்க மீன்கள் கோல்ட்ஃபிஷ் மனிதர்களுக்கு தெரியாத அல்ட்ரா வயலட் மற்றும் இன்ஃப்ராரெட் ஒளியையும் காண முடியும். உங்களுக்கு தெரியுமா? பூனைகள் தங்கள் வாழ்நாளில் சுமார் 2/3 பங்கு நேரத்தை தூங்குவதில் கழிக்கின்றன. உங்களுக்கு தெரியுமா? மேக்கடேமியா நட்டுகள் நாய்களுக்கு நச்சுத்தன்மை உடையது. உங்களுக்கு தெரியுமா? சிலந்திகள் புழுக்கள் அல்ல. அவை அரக்னிட்ஸ் எனப்படும் வகையைச் சேர்ந்தவை. அதனால் அவைகளுக்கு 6 கால்கள் அல்ல, 8 கால்கள் உண்டு. உங்களுக்கு தெரியுமா? கோவாலாக்கள் ஒரு நாளில் 18 மணி நேரம் வரை தூங்குகின்றன. உங்களுக்கு தெரியுமா? பூமியில் உள்ள ஒவ்வொரு புழுவுக்கும் சரியாக 6 கால்கள் உள்ளன. உங்களுக்கு தெரியுமா? African grey கிளி, ஆப்பிரிக்கன் கிரே பரட் 200க்கும் மேற்பட்ட வார்த்தைகளை கற்றுக்கொண்டு பேச முடியும். உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஒட்டகச் சிவிங்கியின் நாக்கு 21 அங்குலம் நீளமாக இருக்கும். அதனால் அது தன் காதுகளை நக்க முடியும். உங்களுக்கு தெரியுமா? பூனைகள் 100க்கும் மேற்பட்ட வெவ்வேறு சத்தங்களை எழுப்ப முடியும். உங்களுக்கு தெரியுமா? ஒட்டகத்தின் பால் வெப்பமான காலநிலையிலும் புளிக்காது. உங்களுக்கு தெரியுமா? யானைகள் ஒரு நாளில் மொத்தம் 4 முதல் 5 மணி நேரம் மட்டுமே தூங்குகின்றன.